அனைவருக்கும் எஸ்பி ஸ்லோகாஸின் இனிய வணக்கம். ஒரு செயலை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி முதல்ல நாம் வழிபடுறது பிள்ளையாரை தான். அதே போல் நாம் எழுத ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியும் பிள்ளையார் சுழி போட்டு தான் எழுத ஆரம்பிக்கிறோம். இது எதுக்காக அப்படின்னு இந்த பதிவு மூலமாக நாம் தெரிஞ்சுக்கலாம். கணநாதன் ஆகிய பிள்ளையார் தான் முழு முதற் கடவுளாவார். இது இறைவன் சிவபெருமான் பிள்ளையாருக்கு கொடுத்த சிறப்பு. எந்த செயலையும் செய்யறதுக்கு முன்னாடி முதல்ல பிள்ளையாருக்கு சூடம் காட்டிட்டு தேங்காய் உடைச்சு துவங்குறது தான் இந்தியர்களோட கலாச்சாரம். பிள்ளையாரை வணங்கிட்டு தான் சிவபெருமானையும் அம்பிகையையும் பெருமாளையும் மகாலட்சுமி தேவியையும் வணங்குறோம். எந்த கோவிலுக்கு போனாலும் முதல்ல பிள்ளையார் தான் வீற்றிருப்பார். அடுத்ததா மற்ற கடவுள்கள் இருப்பாங்க. முக்கியமா வைணவ கோயில்கள்லையும் அம்மன் கோவில்கள்லையும் கூட பிள்ளையாரோட விக்கிரகத்தை நாம பார்க்க முடியும். பிள்ளையார் மதங்களை கடந்த கடவுளா கூட இருக்கார். புத்த மதம், சமண மதம், சீன மதங்கள்ல கூட விநாயகரோட வழிபாடு இருக்கு. புத்த மத நாடான தாய்லாந்துல மிக பிரம்மாண்டமான பல பிள்ளையார் சிலைகள் இருக்கு. தாய்லாந்து நாட்டினர் பிள்ளையாரை வழிபடுறதோட மட்டுமல்லாம யானைகளை தங்களோட வாழ்வின் அங்கமா நினைக்கிறாங்க. ஒரு காகிதத்திலேயோ அல்லது நோட்டிலேயோ நாம எழுதும்போது முதல்ல பிள்ளையார் சுழியத்தான் எழுதுறோம். அதுக்கப்புறம் தான் மற்ற எழுத்துக்களை எழுத ஆரம்பிக்கிறோம். பிள்ளையார் சுழி அப்படிங்கிறது ஊ என்ற உகர எழுத்தாகும். பிள்ளையார் அவரது தாய் உமையவள்ல இருந்து உருவானதால தனது தாய்க்கு மரியாதை செலுத்துற வகையிலும் அவரோட துணை இருக்க வேண்டும் அப்படின்னும் ஊ என்ற எழுத்தை பயன்படுத்துறதா காரணங்கள் சொல்வர். இதுக்கு மேலும் சில காரணங்கள் கூட கூறப்படுது. பிரணவ மந்திரமான ஓம் அப்படிங்கிற எழுத்தை பிரிச்சா ஆ உ இம் என்று பிரியும். இதுல ஆ என்கிற எழுத்து முதல் எழுத்து. இது தொடக்கமாக படைப்பதையும், ஊ என்கிற எழுத்து காப்பதையும், இம் என்கிற எழுத்து அழித்தலையும் குறிக்குது. உயிரெழுத்து வரிசையில ஊ ஐந்தாவது எழுத்து ஆகிறது. இதுல ஐந்து என்பது உலகின் ஆதாரமான பஞ்சபூதங்களையும் உடலுக்கு ஆதாரமான ஐம்புலன்களையும் குறிக்கும். மேலும் ஊ என்கிற எழுத்தோட வடிவம் யானை தனது தும்பிக்கையை தூக்கி சுருட்டியதை போல இருக்கும். இந்த எழுத்தே விநாயகரோட வடிவமா இருக்கு. எந்த ஒரு செயலையும் செய்யறதுக்கு முன்னாடி பிள்ளையாரை வணங்கிட்டு செய்யும் போது அவரோட துணையினால எந்த தடையும் வராம அந்த செயலை செய்து முடிக்கிறதுக்கு நம்ம கூட உறுதுணையா இருப்பாரு. அதே போல எழுத்து வேலையாக இருந்தா பிள்ளையார் சுழி போட்டு துவங்கி அது கடிதமோ கட்டுரையோ கதையோ நல்லா வரணும்னு இறைவன் துணையோட ஆரம்பிச்சு முடிக்கிறோம். வேதவியாசர் மகாபாரதம் எழுத துவங்கிறதுக்கு முன்னாடி தடையில்லாம தனது எழுத்து நடைபெறணும் அப்படிங்கிறதுக்காக பிள்ளையாரோட ஆசையை வேண்டினாரு. அவருக்கு காட்சி கொடுத்த பிள்ளையார் தன்னோட ஒரு தந்தத்தினை உடைச்சு மகாபாரத கதையை எழுதினதா செய்தியும் உண்டு.
மேலும் பிள்ளையார் எளிமையானவர். ஏழை எளியவர்களுக்கெல்லாம் சுவாமி இந்த பிள்ளையார் தான். மற்ற தேவ விக்கிரகங்களை பிராண பிரதிஷ்டை செய்கிறது போல பிள்ளையாருக்கு செய்ய வேண்டியது கிடையாது. மஞ்சளிலோ சாணத்திலோ பிடிச்சு வச்சு வேண்டினாலே போதும், உடனே வந்து அருள் புரிவார். பிள்ளையார் பூஜை ஆடம்பரம் இல்லாதது. நம்மால முடிஞ்சவற்றை எளிமையா வச்சு நெய்வேத்தியம் செஞ்சிடலாம். விநாயகரோட திருவுருவம் விலங்கு, பூதம், மனிதன், தேவர் என்கிற நான்கையும் இணைப்பா கொண்டு காட்சி தருது. இவருடைய யானை தலை, செவி, தும்பிக்கை விலங்கு வடிவம், பேழை வயிறு, குறுகிய கால்கள் பூத வடிவம், புருவமும் கண்களும் மனித வடிவம், இரண்டிற்கும் மேற்பட்ட கைகள் தேவ வடிவமாகும். மனிதர்கள் மட்டும் இல்லைங்க, தேவர்கள் கூட எந்த ஒரு செயலையும் விநாயகரை வழிபட்டு தான் ஆரம்பிக்கிறாங்க. நாம தொடங்குற செயல்கள் தடையில்லாம நடக்க பிள்ளையாரை வணங்கி வழிபடுவோம். பிள்ளையார் சுழி போட்டு தொடங்கி வெற்றி பெறுவோம். இது போன்ற பயனுள்ள ஆன்மீக பதிவுகளுக்கு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நல்லதே நடக்கட்டும், நன்மையை பிறக்கட்டும். நன்றி, வணக்கம்.